நமச்சிவய அடியவர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு மார்கழி மாதம் முதல் நாள். இன்றைக்கு நாம் பாராயணம் பண்ண வேண்டிய திருப்பாவை திருவெம்பாவையினுடைய முதல் பாடல் என்ன, அதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இன்னைக்கு பதிவில் பார்க்கலாம். முதல்ல திருப்பாவையினுடைய முதல் பாசுரம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோர் நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல்முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரெம்பாவாய். இது ஆண்டாள் நாச்சியார் அருளி செய்திருக்கின்ற திருப்பாவையினுடைய முதல் பாசுரம். மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராட போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்காள்னு ஆரம்பிச்சிருக்கார். ஆரம்பிக்கும் பொழுதே ஆயர்பாடியினுடைய செல்வ வளம், அதனுடைய செழிப்பு இதெல்லாம் சேர்த்து சொல்லி தான் ஆரம்பிச்சிருக்கார். அதோட அந்த சிறுமிகளும் எவ்வளவு செல்வ செழிப்போட எவ்வளவு நகைகள் அணிந்து இருக்கிறார்கள் அப்படிங்கிறதையும் சொல்லி ஆரம்பிச்சிருக்கார். ஏன்னா ஆயர்பாடியும் அதில் வசித்த கண்ணனும் வந்து அவருடைய மனதை கவர்ந்தவர் அல்லவா அந்த கண்ணன். அந்த ஆயர்பாடியையே தன்னுடைய புகுந்த வீடாகவும் அந்த கண்ணனை தன்னுடைய கணவனாகவும் மனதிலே வரித்தவர் தான் ஆண்டாள். அந்த கண்ணனையே தன்னுடைய கணவனாக அடைய வேண்டும் அப்படின்னு தான் இந்த திருப்பாவை நோன்பை ஏற்கின்றார். அப்படி ஏற்கும் பொழுது அந்த ஸ்ரீவில்லிபுத்தூரையே ஆயர்பாடியாகவும் அந்த ஸ்ரீவில்லிபுத்தூர் வடபெரும் கோயிலை ஆயர்பாடி மாளிகை நந்தகோபர் மாளிகையாகவும் அங்கே சயனித்திருக்கின்ற பெருமாளை தன்னுடைய கண்ணனாகவும் மனதிலே வரித்துத்தான் இந்த நோன்பை அவர் ஏற்கின்றார். ஆயர்பாடியிலே வசிக்கின்ற செல்வ வளம் மிக்க சிறுமிகளே, மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் நீராட போதுவீர் அப்படின்னு சொல்லி ஆண்டாள் நாச்சியார் தன்னுடைய தோழியரை எல்லாம் அழைக்கிறார், எழுப்புகின்றார். எல்லோரையும் எழுப்பி வாருங்கள் கண்ணனை வழிபாடு செய்யலாம்னு அழைக்கின்றார். இதிலிருந்து அப்பொழுது ஆண்டாள் நாச்சியார் இருந்த காலத்திலே மார்கழி மாதம் திருப்பாவை நோன்பு ஏற்கின்ற பொழுது மார்கழி மாதத்தினுடைய முதல் நாள் பௌர்ணமி திருநாளாக இருந்திருக்கின்றது அப்படின்னு இந்த பாடல் மூலமா நமக்கு தெரியுது. கூர்மையான வேலுடன் கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் அப்படின்னு ஆரம்பிச்சிருக்கார். கண்ணனை, கண்ணனுடைய தாயையும் தந்தையையும் சேர்த்து அவர்களை பற்றி சிறப்பித்து கூறிவிட்டுத்தான் கண்ணனை சிறப்பித்து சொல்ல வருகின்றார். ஏன்னா கண்ணன் தன்னுடைய கணவன் அப்படின்னா கண்ணனினுடைய பெற்றோர்கள் இவருக்கு மாமனார் மாமியார் இல்லையா? அதனால மாமனாரையும் மாமியாரையும் சிறப்பித்து சொல்லிவிட்டு அதற்கப்புறமா தான் கண்ணனினுடைய சிறப்பை சொல்ல வருகின்றார். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் அப்படின்னா கூர்மையான வேலை கொண்டு நம்மை எல்லாம் பாதுகாத்து கொண்டிருக்கின்ற தொழிலை செய்கின்ற நந்தகோபரும் நந்தகோபரினுடைய குமரனும் ஏறார்ந்த கண்ணி யசோதை இளஞ்சிங்கம் அழகிய கண்களையுடைய யசோதா பிராட்டியினுடைய சிங்கம் போன்ற மகனும் ஆகிய அந்த நாராயணன். நாராயணன் எப்படிப்பட்டவன்?
கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி செங்கன், கார்மேனி அப்படின்னா கரிய நிறத்தை உடையவன். கண்ணனினுடைய நிறம் வந்து கருப்பு, அதை நம்ம எல்லோருக்குமே தெரியும். கதிர்மதியம் போல் முகத்தான் அப்படின்னா சூரியனை போன்ற பிரகாசிக்கின்ற முகத்தை உடையவராம் அந்த கண்ணன். சிவந்த கண்களை உடையவனும் ஆகிய அந்த நாராயணனின் அம்சமாக இருக்கின்ற அந்த கண்ணபிரான் நமக்காக அருள் தர காத்திருக்கின்றான். வாங்க நம்மெல்லாம் நீராடிட்டு போய் அந்த கண்ணனை வழிபாடு செய்வோம். அப்படி அவனை பாடி புகழ்ந்தோம் அப்படின்னா இந்த உலகமே நம்மை வாழ்த்தும். அனைவரும் வாங்க தோழிகளேன்னு தன்னுடைய தோழியரையெல்லாம் பாவை நோன்பு ஏற்பதற்காக தோழியரையெல்லாம் அழைக்கின்றார். இதனுடைய விளக்கம் நாம் எப்படி எடுத்துக்கலாம் அப்படின்னா, இந்த பாசுரத்தை ஆண்டாள் வைகுண்டத்தை மனதிலே கொண்டு பாடுகிறாள். அதனால தான் நாராயணனே பறை தருவான்னு சொல்றா. நூற்றி எட்டு திருப்பதிகள் இருக்குது, நம்ம எல்லோருக்கும் தெரியும். நூற்றி ஆறு திருப்பதிகள் வந்து பூமியில் இருக்குது. நூற்றி எட்டாவது திருப்பதியான வைகுண்டத்தில் தான் நாராயணன் இருக்கார். இந்த நாம் செய்கின்ற புண்ணியத்தை பொறுத்து தான் இந்த திருப்பதியை அடைய முடியும். இந்த பாடலை பக்தியோடு படித்து தர்ம செயல்களை மட்டுமே செய்து வந்தால் நாமும் வைகுண்டத்தை அடைந்து பரந்தாமனுடன் கலந்து விடலாம் அப்படின்னு தான் இந்த பாடலிலே ஆண்டாள் ஆச்சியார் நமக்கு உணர்த்துகின்ற கருத்து. அடுத்ததாக திருவெம்பாவையினுடைய முதல் பதிகம் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் சோதியை யாம்பாட கேட்டேயும் வாழ்த்தடங்கண் மாதே வளருதியோ வன்செவியோ நின்செவிதான் மாதேவன் வார்க்கழல்கள் வாழ்த்திய வாழ்த்தொலி போய் வீதிவாய் கேட்டலுமே விம்மி விம்மி மெய்மறந்து போதார் அமளியின் மேல் நின்று புரண்டு இங்கண் ஏதேனும் ஆகாள் கிடந்தாள் என்னே என்னே ஈதே என் தோழி பரிசேலோர் எம்பாவாய். இது மாணிக்கவாசக பெருமான் அருளி செய்திருக்கின்ற திருவெம்பாவையினுடைய முதல் பதிகம். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, வாள் போன்ற நீண்ட அழகிய கண்களை உடைய தோழியே. திருப்பாவையும் சரி திருவெம்பாவையும் சரி, திருப்பாவை வந்து கண்ணபெருமானை வழிபாடு செய்வதற்காக தோழியரையெல்லாம் எழுப்பிட்டு நீராட கிளம்புவதற்காக முதல்ல வந்து அந்த எழுப்புகின்ற படலம். அதே போல தான் திருவெம்பாவையிலையும் எம்பெருமான் சிவபெருமானை வழிபாடு செய்வதற்காக தோழிகளை எல்லாம் அழைத்து கொண்டு நீராட கிளம்புவதற்காக அந்த எழுப்புகின்ற பதிகம். அப்போ தோழிகள் தோழிகளை எழுப்புவதற்காக வர்றாங்க. வாள் போன்ற அழகிய கண்களையுடைய தோழியே, முதலும் முடிவும் இல்லாத ஆதியும் அந்தமும் இல்லாத ஒளிவெள்ளமாய் பிரகாசிக்கின்ற நம்முடைய சிவபெருமானை குறித்து நாங்கள் பாடுவது உன்னோட காதுல கேட்கலையா? நீ செவிடாகி விட்டாயா? அந்த மகாதேவனின் சிலம்பணிந்த பாதங்களை சரணடைவது குறித்து நாங்கள் பாடியது கேட்டு வீதியில் போயிட்டு இருந்த ஒரு பொண்ணு கூட விம்மி விம்மி அழ ஆரம்பிச்சிட்டா, அப்புறம் மயங்கி விழுந்துட்டா. ஆனால் நீ வந்து உறங்கிட்டு இருக்கிறியே, எழுந்து நீயும் சிவனை பாடுவதற்காக கிளம்பி கிளம்புவதற்காக நீயும் எழுந்துருன்னு அழைக்கிறாங்க.
திருவண்ணாமலையில் அண்ணாமலையாருடைய அந்த மார்கழி அதிகாலையில் பவனி வருவார் இல்லையா அண்ணாமலையார், அவரை தரிசிக்கிறதுக்காக பெண்களெல்லாம் காத்து நிற்கின்றார்கள். தங்களுக்கு கிடைத்த இந்த நற்பேறு தங்களுடைய தோழிக்கும் கிடைக்க வேண்டுமே அப்படிங்கிற ஆசையில தான் தோழிகளையும் அழைத்து கொண்டு கிளம்புவதாக இதை இந்த பாடலை மாணிக்கவாசக பெருமான் இயற்றியிருக்கின்றார். இந்த பதிவு உங்கள் எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல பதிவிலை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.